கீழப்பழுவூர் சின்னச்சாமி என்று சொல்லுகிற இருபத்தி ஏழு வயது இளைஞன் கையிலே இருந்த மண்ணெண்ணெயை தன்னுடைய தலையிலே இருந்து உடம்பு முழுக்க ஊற்றினான், நெருப்பிட்டுக் கொண்டான். அதற்கு முன்பே கடிதங்களை எழுதி வீசியிருந்தான். முழுமையாக வெந்து கீழே விழுந்தான். அவன் உடலிலே நெருப்பேற்றிக் கொண்டவுடன் தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று முழக்கமிட்டான். அந்த முழக்கம் வர வர ஓடி வருகிறார்கள். பக்கத்திலே வந்து பார்க்கிறார்கள், நெருங்க முடியா வண்ணம் அனல் அடிக்கிறது. உடம்பு முழுவதுமாக வெந்து போய் கீழே விழுகிறான். அவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு போகிறார்கள். போகிற வழியிலே அவனை தூக்கி கொண்டு போனவர்கள் சொல்லுகிற பதிவு, நீ யார், உன் பெயர் என்ன? அவன் சொன்னான், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. உன்னுடைய சாதி என்ன? தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. நீ யா எந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்தவன்? தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. செத்து முடிகிற வரை, அவனுடைய இறுதி சுவாசம் இருந்த நொடி வரை அவன் சொன்னான், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. அந்த மனிதன் வீர சாவை தழுவிய நாளைத்தான் நாம் வீர வணக்க நாளாக, மொழிப்போர் ஈகியரின் வீர வணக்க நாளாக முன்னெடுக்கிறோம். அந்த நாள் இந்த நாள் அவனோடு நின்று போனதல்ல. என் அன்பான சொந்தங்கள், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நம்முடைய மாணவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்தியா என்கிற நாட்டை இருநூறு ஆண்டு காலம் வெள்ளைக்காரன் ஆண்டான். இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்கிற போது நாட்டை இரண்டாக பிளந்தார்கள். இந்தியாவுக்கு முன்னால் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய நடராஜனும் நம்முடைய தாளமுத்துவும் தங்கள் இன்னுயிரை இந்த மொழிக்காக தந்தார்கள். உலக பந்தில் தான் பேசுகிற தாய்மொழிக்காக உயிர் கொடுத்தவர்கள் தமிழர்கள். முதன் முதலில் தமிழர்கள் நாம், நம் முன்னோர்கள். இன்றைக்கு நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிறோம், நம் கட்சியில இருக்கிறோமே. இந்த கட்சி நாம் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. இந்த மாபெரும் வெற்றிக்கு இந்த கட்சி இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் விதை போட்டவன் செத்து விழுந்தவன் அவன்.
போதுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல எனக்கு முன்னாடி அண்ணன் சொன்னாங்க, முதல் வழியாக அறுபத்தி நாலிலே கீழப்பழுவூர் சின்னசாமி அவன் அவன் விழுந்த பிறகுதான் கோடம்பாக்கத்துல சிவலிங்கம் இரண்டாவது பலி உடக்கு உடலுக்கு தீ வைக்கிறான்.
கேட்குறவங்க மட்டுமா?
விருகம்பாக்கம் அரங்கநாதன் உடலுக்கு தீ வைக்கிறான். ஐயம்பாளையம் வீரப்பன் ஆசிரியர் உடலுக்கு தீ வைத்து செத்தார். கீரனூர் முத்து விஷமருந்தி செத்தான். எனக்கு முன்னால் அண்ணன் சொன்னதை போல ராஜேந்திரன் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் போலீசினுடைய துப்பாக்கி சூட்டிற்கு தைரியத்தோடு நெஞ்சுரத்தோடு நெஞ்சை காட்டி நின்றான். இந்தி வரும், இந்தி படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வெல்வதற்காக நெஞ்சில் குண்டு வாங்கவும் தயாரானோம் என்று சொல்லி போனான், சுட்டான், செத்தான். எல்லா வகையிலும் செத்து விழுந்தான்கள். இன்னைக்கு கூட நம்முடைய அண்ணன் சொல்லுகிற போது பீளமேடு தண்டபாணி அவர்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். பீளமேடு தண்டபாணி அவர்களின் படம் போல ஒரு படம் நம்மிடம் இருக்கிறதே ஒழிய அவருடைய வரலாற்றை காணோம்.
நூற்றி ஐம்பது பேருக்கும் மேலாக உயிர் கொடுத்தார்களே, அவர்களுடைய வரலாறுகளை காணோம். அன்றைக்கு அது மறைக்கப்பட்டது. என் அன்பான பெரியவர்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லுவேன். இதிலே ஒரு மயிலாடுதுறை சாரங்கபாணி என்று ஒருவர் இருக்கிறாரே, அவர் அவருடைய உடலுக்கு தீ வைத்து மரணித்து போனவர், வீரச்சாவை தழுவியவர். உடலுக்கு தீ வைத்தால் எவனாவது காப்பாற்றி விடுவானோ என்று நினைத்து தன்னுடைய கால்களை கயிற்றால் கட்டி அந்த கயிற்றை மரத்திலே போட்டு தன்னைத்தானே தலைகீழாக தொங்க வைக்க கட்டிக்கொண்டு எந்த சூழலிலும் ஓடி போய் கூட நம் உயிரை காப்பாற்றிக் கொள்ளக்கூடாது என்று அதன் பிறகு தன் உடலிலே எண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்டவன் அந்த மயிலாடுதுறை சாரங்கபாணி. அவனுடைய பூத உடலை தூக்கி கொண்டு வருகிற போது அவன் ஒரே ஒரு செய்தி தான் சொன்னான், என்னுடைய உடலை எங்கே அடக்கம் பண்ண வேண்டும் தெரியுமா? இந்த மொழிக்காக முதல் உயிர் கொடுத்தானே கீழப்பழுவூர் சின்னசாமி, அவன் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்திலே என்னுடைய உடலை அடக்கம் செய்யுங்கள், அது ஒன்று போதும் என்று கேட்டான். அவன் உடலை தூக்கி வருகிற போது அவங்க அம்மா கதறின கதறல் தான் வரலாற்றிலே நாம் நினைவிலே கொள்ள வேண்டியது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நினைவிலே கொள்ள வேண்டியது. சாரங்கபாணியின் உடல் வருகிற போது அவங்க அம்மா சொன்னாங்களா, என் பையனோட இந்த சாவுக்கு காரணமானவன் குலம் நாசமா போகட்டும், அவன் வாழவே கூடாது, அவனுடைய குலம் ஒழியட்டும் என்று தூற்றினார்கள், சாபம் விட்டார்கள் என்று வரலாற்றை படிக்கிறோம். அன்பு சொந்தங்களே, இது நடந்தது. அந்த அம்மா சாபம் விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே விழுந்த காங்கிரஸ் இன்றைக்கு அரை நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது. குலநாசம் அடைந்து விட்டான். அந்த தாயினுடைய சத்தியம் திராவிட கட்சிகளுக்கானதாக மாறியது. அறுபத்தி ஏழிலே அண்ணா ஆட்சி அமைத்தார். இவர்களினுடைய தியாகம், இந்த ஈகம். ஆனால் அதன் பிறகும் அண்ணா அவர்களினுடைய காலத்திலே நமக்கு தெரியும், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்கிற பெயர் அவர் கொடுத்தார். அண்ணா தான் கொடுத்தார். அதற்கு முன்னாடி மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடு என்று புரிந்த பிறகு தமிழ்நாட்டிற்கான பெயரை அண்ணா தமிழ்நாடு என்று பெயர் கொடுத்தார். அண்ணாவின் காலத்திலே வீர வணக்க நாள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது பேசப்பட்டு மொழிப்போர் ஈகியர்கள் கண்டெடுக்கப்பட்டார்கள். நம்முடைய அரசுகள் அதற்கு உதவினார்கள், எல்லாம் நடந்தது. என் அன்பான சொந்தங்களுக்கு நான் சொல்வேன், ஆனாலும் கூட இந்த தமிழ் உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டிலே மங்கி போய்விட்டதோ என்கிற ஒரு பேரச்சம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்பொழுது கூட புதிதாக வடக்கே இருந்து வருகிற கட்சிகள் திடீர் திடீர் என்று குதிக்கிற கட்சிகள் அதற்கு திடீர் திடீர் என்று வரும்.